Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக குல்ஃபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் குல்ஃபி வாங்காமல் இது போல் வீட்லேயே ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குல்ஃபியை செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இது திக்கான பால் அப்படியே நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுருப்போம். அப்போ தான் நமக்கு பால் அடி பிடிக்காமல் நல்லா காஞ்சி வரும். பால் நல்லா கொதித்து வர ஆரம்பித்தோடனே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். பால் நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். பத்து பிஸ்தா பருப்பு, இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாலும் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குதுல, இந்த நேரம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு இருபத்தைந்து கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு மூணு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துடலாம். இந்த குல்ஃபி கொஞ்சம் திக்னஸ் வரணும், நல்ல ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ இந்த பாலில் சேர்த்துப்போம். இது ஃப்ளேவருக்காக, இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த மிக்சிங் எடுத்து இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மிக்சிங் பவுடர்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதித்து வரணும். இது நல்லா வந்து ஓரளவுக்கு திக்காகி வரும். இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா சீக்கிரமாக வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். இது போல் நல்லா திக்காக நமக்கு கரண்டியில் ஒட்ட ஆரம்பிக்கும். அந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா திக்காகி வந்துடுச்சு இந்த நேரம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஐஸ் மவுலில் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு ஃபாயில் கவர் போட்டு பேக் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் நல்லா ஃப்ரீசரில் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி வரட்டும். இப்போ இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இது கூடவே ஒரு ரெண்டு டம்ளர்லேயும் நான் இந்த மில்கை எடுத்து சேர்த்துட்டு இப்போ நான் இதையும் பேக் பண்ணி இதையும் ஃப்ரீசரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறமா நம்ம இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்துடலாம். இப்போ இந்த ஐஸ் வந்து மவுல்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நார்மல் வாட்டரில் இந்த ஐஸ் மவுல்டை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக நமக்கு வரும். அவ்வளோதான், எவ்வளோ சுலபமாக நமக்கு குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்போல்லாம் ஐஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ இது போல் வீட்லேயே சுலபமாக குல்ஃபி ரெடி பண்ணி சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த குல்ஃபியை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.